விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசால் இன்று அவர்களது வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான தொகை மூன்றாயிரம், கோடைக்கால இடர்பாடுகளை எதிர்கொள்வதற்கு உதவித்தொகை இரண்டாயிரம் என ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மகளிரை மனம் குளிர செய்யும் மகத்தான அறிவிப்பாகும். இதை செயல்படுத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏறத்தாழ ஒன்றரை கோடி மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை திமுக தேர்தல் வாக்குறுதியாக அளித்த போது இதை சாத்தியமே இல்லை என்றும் அதிமுக விமர்சித்தது. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு இந்த திட்டம் இந்தியா முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகளால் வழிமொழியப்பட்டது. பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இந்தியாவின் பிற மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தலை சந்தித்த போதும் அதேபோல் மகளிருக்கு உதவித்தொகை வழங்குவோம் என்று வாக்குறுதியளித்தன. தமிழ்நாட்டில் திமுக அரசு நடைமுறைப்படுத்தும் இந்த திட்டத்தை பார்த்தும் இப்போது அசாம், டெல்லி, ஒடிசா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் முதலான மாநிலங்களில் மாதந்தோறும் மகளிருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இப்படி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இந்த திட்டம் அமைந்துவிட்டது. உரிமை தொகையை பெறும் பெண்கள் அந்த தொகையை சிறு சிறு கடன்களை அடைப்பதற்கும் தமது குழந்தைகளின் கல்வி, முதியோரின் மருத்துவ செலவுகள் ஆகியவற்றை ஈடுகட்டுவதற்கும் பயன்படுத்துகின்றனர். சிறிய அளவில் அவர்கள் சேமிக்கவும் செய்கின்றனர். இந்த உரிமை தொகை பெண்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற பெண்களுக்கு பொருளாதார தற்சார்பை அளித்திருக்கிறது. தேர்தல் நெருங்கிவிட்ட நேரத்தில் இந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு பாஜக அதிமுக கூட்டணியினர் சதி செய்துள்ளனர். நீதிமன்றத்தின் மூலமாக தடை ஆணை பெறுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இதை அறிந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய மூன்று மாதங்களுக்கு முன்பணமாக மூன்றாயிரம் ரூபாயும் கோடை காலத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் இடர்பாடுகளை எதிர்கொள்வதற்காக இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் சேர்த்து ஐந்தாயிரம் ரூபாயை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்த உத்தரவிட்டுள்ளார். ஒரே நேரத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் மகளிருக்கு என்று கிடைத்திருக்கிறது. இது அவர்களுடைய மனம் குளிர செய்யும் அறிவிப்பு மட்டுமல்ல, கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அறிவிப்புமாகும். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உலக நாடுகள் பலவற்றின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த போதும் இந்திய ஒன்றிய அரசு நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்து கிராமப்புற மகளிருக்கு அந்த தொகை கூலியாக கிடைப்பதற்கு வழி செய்தது. இதனால் இதனால் கிராமப்புற பொருளாதாரம் சற்றே பாதுகாக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் இந்திய பொருளாதாரம் பெரிய அளவில் வீழ்ச்சி அடையாமல் தடுத்ததில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி முக்கிய பங்கு வகித்தது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறினர். அதே போலதான் மகளிர் உரிமை திட்டமும் செயல்படுகிறது. இந்த திட்டத்தின் பயனாளிகளில் சுமார் எழுபத்தி நான்கு சதவீதம் பேர் கிராமப்புற பெண்கள் ஆவர். பெண்களிடம் பணத்தை கொடுத்தால் அதை அவர்கள் ஆக்கப்பூர்வமான வழிகளில் தான் செலவு செய்வார்கள். அது பண சுழற்சியை ஏற்படுத்தி பொருளாதார மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும். மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டில் அதைத்தான் செய்திருக்கிறது. அடுத்து அமைய போகிற திமுக ஆட்சியில் மகளிர் உரிமை தொகை மாதம் இரண்டாயிரம் ரூபாய் என உயர்த்தி வழங்கப்படும் என்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது யாரும் எதிர்பாராத ஒரு அறிவிப்பாகும். திமுக அரசின் நலத்திட்டங்களால் பயன்பெற்று வரும் பெண்கள் மீண்டும் திமுகவை தான் ஆட்சியில் அமர்த்துவோம் என்றும் உறுதி எடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு அவர்களுக்கெல்லாம் ஊக்கம் அளிப்பதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் செலுத்துவோம் என்று திரு நரேந்திர Modi வாக்குறுதி அளித்தார். அது பொய்யான வாக்குறுதி என்பது அம்பலமானது. பதினைந்து லட்சம் அல்ல, பதினைந்து ரூபாயை கூட அவர்கள் கொடுக்கவில்லை. திரு Modi யை போல வாயால் வடை சுடுபவர் அல்ல நமது முதலமைச்சர். மிக சிறப்பாக மகளிர் உரிமை திட்டத்தை அவர் செயல்படுத்தி காட்டியுள்ளார். எனவே அடுத்து வரும் திமுக ஆட்சியில் இரண்டாயிரம் ரூபாயும் உறுதியாக வழங்கப்படும் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.